காலைதோறும் புதியவை. இரத்தத்தினாலே தோய்த்து. ஜனவரி இருபத்தி ஏழு. இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். வெளிப்படுத்துதல் ஏழு பதினான்கு. இந்தியாவில் உள்ள ஒரிசாவில் தீக்கரையான தியாக மிஷனரி. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து நகரத்திலிருந்து தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே இந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனக்கு முழுநேர பணி செய்யும்படி இந்த வாலிபனை தேவன் அழைத்தார். தேவனுக்குரிய தீவிரமும் ஜப வாஞ்சையும் நிறைந்த இந்த வாலிபன் தேவ அழைப்பிற்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஒரிசா மாநிலத்தின் பரிபாடா என்ற ஊரில் உள்ள குஷ்டரோக மறுவாழ்வு இல்லத்திற்கு ஊழியம் செய்திட இந்தியா வந்திறங்கினார். இவரது மனைவி கிளாடிஸ் தன் வாலிப பதிமூன்றாம் வயதிலேயே கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர். ஆஸ்திரேலியாவில் ஒரு நர்ஸாக பணியாற்றிய அவர் தன் கணவரோடு இணைந்து முழு நேர ஊழியம் செய்திட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தேவ அழைப்பை பெற்றார். ஒருமுறை ஆஸ்திரேலியாவிற்கு சென்ற ஸ்டெயின்ஸ் குடும்பத்தினர் குறைந்த நாட்களில் ஒரிசாவில் உள்ள தங்கள் பரிபாடா இல்லத்திற்கு மீண்டும் திரும்பி வந்து, இந்த குஷ்டரோக ஆசிரமமே எங்கள் சொந்த தாய் வீடு என கூறி மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்தார்கள். பரிபாடாவின் மனோகரப்பூர் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த மலைப்பிரதேச வருடாந்தர முகாமிற்கு கிரஹாம் ஸ்டெயின்ஸ் தன் இரண்டு மகன்கள் பிலிப்பையும் தீமத்தேயுவையும் அழைத்து கொண்டு பங்கேற்றார். களைத்து போன தன் இரண்டு மகன்களையும் முகாமிலிருந்து ஒரு வேனில் படுக்க வைத்தார். அந்த காரிருளான நேரத்தில் மற்றொரு குழு தாராசிங் என்பவனுடைய தலைமையில் மனோகரப்பூருக்கு வந்து சேர்ந்தனர். அவன் கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவ மிஷனரிகளையும் கடுமையாக பகைத்தான். அந்த பனிரெண்டு முப்பது அதிகாலை நேரத்தில் கொலை வெறியுடன் அந்த கும்பல் ஒரு சூலாயுதத்தை கிரஹாமின் உடலில் பாய்ச்சியது. மற்ற இரண்டு சூலாயுதங்களை செங்குருதியில் கிடந்த அந்த இரண்டு பிஞ்சு உடலில் பாய்ந்தது. கிறிஸ்து இயேசுவே என்ற குரலோடு துடித்து மடிந்து கொண்டிருந்த தன் இரண்டு மகன்களையும் ஸ்டெயின்ஸ் தன் கரங்களால் அணைத்து இறுக பற்றி கொண்டார். இத்தனை கொடூரத்திற்கு பிறகும் ஆத்திரம் தணியாத தாராசிங்கின் கும்பல் வைக்கோல் சுருள்களை வேனின் அடிப்பக்கத்தில் திணித்து வேனிற்கு தீ வைத்தனர். அந்த மூன்று தியாக உள்ளங்களும் கருகி சாகும் வரை அந்த கொடூர கும்பல் அந்த வேனை சுற்றி நின்றார்கள்.
கண்ணீரில் மூழ்கி இருந்த கிளாடிஸ் கூறும்போது, கூடியிருக்கும் அனைவருக்கும் நான் சொல்ல விரும்பும் செய்தி என்னவெனில், நான் கசந்து போகவில்லை, யார் மீதும் கோபமில்லை. கொலையாளிகளின் அனைத்து வன் செயல்களையும் நான் மன்னிக்கிறேன். ஆகிலும் அவர்கள் பாவங்களையோ இயேசு மாத்திரமே மன்னித்திட முடியும். ஆமேன். ஜெபம். நாங்களும் தியாக சிந்தையுடன் உமக்காக வாழ கிருபை புரிந்தருளும் என் தேவனே. ஆமேன்.